ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூரிய குடும்பத்தோட மொத்த நிறையில் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி எண்பத்தி ஆறு சதவீதம் நிறை கொண்டது எதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? பூமிக்கு மிக அருகில் இருக்கிற நட்சத்திரம் எதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். சூரிய குடும்பத்தோட மொத்த நிறையில் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி எட்டு ஆறு சதவீதம் நிறை கொண்டது எதுனா அது சூரியன் தான். அதே மாதிரி பூமிக்கு அருகில் இருக்கிற நட்சத்திரம் எதுனாலும் அது சூரியன் தான். ஏன் சூரியனை நட்சத்திரம்னு சொல்கிறோன்னா, நட்சத்திரத்துக்கு அதிக நிறை இருக்கணும், அதனுள் அணுக்கரு இணைவும் மற்றும் அணுக்கரு பிளவும் இருக்கணும். இந்த தகுதி எல்லாமே சூரியனுக்கு இருக்கிறனால சூரியனை வந்து ஒரு நட்சத்திரம்னு சொல்கிறோம். சூரியனில் பொதுவாக அணுக்கரு இணைவு தான் நடைபெறுது. ஹைட்ரஜன் அணுக்கள் இணைந்து ஹீலியம் அணுக்களாக மாறும். சூரியனோட வடிவம் என்னென்னா கோள வடிவமான உருண்டையாக இருக்கும். சூரியனோட வயசு என்னென்னா நாலு புள்ளி ஆறு ஜீரோ மூணு பில்லியன் வருடம். சூரியனோட ஒளி பூமியை வந்தடைய எட்டு புள்ளி மூணு நிமிஷம் ஆகும். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில எவ்வளோ தொலைவு இருக்குன்னா நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி ஜீரோ ஆறு மில்லியன் கிலோமீட்டர் தொலைவு இருக்குது. சூரிய குடும்பத்தில் அளவுலையும் நிறையிலையும் எது அதிகமாக இருக்குதுன்னா அது சூரியன் தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும் சூரியன் பெருசாக இருக்கும். ஆனால் பூமியை போல் எவ்வளோ பெருசாக இருக்கும்னு தெரியாது. அதை பற்றி பின்னாடி பார்ப்போம். சூரியனோட ஈர்ப்பு சக்தி பூமியை போல் இருபத்தெட்டு மடங்கு அதிகமாக இருக்கும். ஒருவேளை சூரியன் அழிஞ்சு போனாலுமே அது நம்மளுக்கு எப்போ தெரியும்னா எட்டு புள்ளி மூணு நிமிஷம் கழிச்சு தான் தெரியும். சூரியனை ஞாயிறு, கதிரவன், பகலவன், அனலி, பரிதி, இரவி போன்ற பெயர்லாம் இருக்குது. பூமியை போல் சூரியன் எந்த அளவுக்கு பெருசுனா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பூமியை வந்து சூரியனுள் வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன டாபிக் எடுக்கலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.